ஹாய், பைய தூக்கணும்னு நினச்சிருப்பீங்க. டூர் தான் கிளம்பியாச்சு. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சனிக்கிழமை ரெண்டு மணி போல் எந்திரிச்சோம். எந்திரிச்சு பஸ் ஏறுறதுக்கே மூணு மணி ஆயிடுச்சு. அப்படி கிளம்பியே நாங்கள் வந்து சண்டே விடிய காத்தால ரெண்டு மணிக்கு தான் வீடு வந்து சேர்ந்தோம். அப்படி என்ன தப்பா போய் சுற்றி பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி தான் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் எல் ரெடி ஆகிட்டு வந்தாங்க. வந்தோடனே பஸ் ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. ஏறிட்டு அப்புறம் அதுக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு கிளம்புனோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து மேட்டூர்லேருந்து கிளம்புறதுக்கே அஞ்சு மணி பக்கம் ஆயிடுச்சு. அங்கேருந்து கிளம்புனவங்க நாங்கள் வந்துட்டு தென் திருப்பதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அங்கே தான் நாங்கள் போனோம். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து அந்த கோவிலுக்கு வந்து இது வரைக்கும் நான் போனது கிடையாது, கேள்விப்பட்டதில்லை. இப்போ தான் இவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுவும் உள்ள வீடியோ எதுவுமே ஃபோனே அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால என்னால் வந்து உள்ள வீடியோ கவர் பண்ண முடியல. வெளியில் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பஸ்ஸில் ஏறி உட்காந்தோன்னே இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ்லாம் எல்லாம் டான்ஸ் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, ஆடுங்க அப்படி இப்படின்ட்டு ஆடிட்டுருக்கையிலே ஒரு டீ பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய்ட்டு ஒரு காஃபியை குடிச்சிடணும்ல. நமக்கு வந்து காலையில் ஆறு ஏழு மணி ஆனால் காஃபி, சாயங்காலம் நாலு மணி ஆனால் காஃபி அப்படின்ற மாதிரி ஓடிட்டுருக்கு. அப்புறம் விட முடியுமா? அங்கே போனால் எனக்கு இது வேணும் அது வேணும்னு காலையில் ஆறு மணிக்கு வாங்கி சாக்லேட்டை வாங்கி சாப்பிடுதுங்க. சொன்னாலும் கேட்கறதில்ல. எனக்கு இந்த சாக்லேட் தான் வேணும், இதுதான் வேணும், அவங்க வச்சது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் மேலே வந்துட்டு வைப் பண்ணுங்க மறுபடியும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆட விட்டாச்சு. இல்லைன்னா எங்கேயோ வாமிட் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? காலைல ஆறு மணிக்கு சாக்லேட் சாக்லேட் சாப்பிட்டா வாமிட் வருமா வராதா? அதனால எல்லோரும் டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் எல்லோரும் ஒரே குத்தாட்டம் தான், பயங்கர டான்ஸிங் எல்லாருமே. எல்லாம் சாங்ஸ் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்கவுங்க சொல்கிற சாங்ஸ் தான் போடுற மாதிரி இருந்தது. எல்லாம் போட்டோன்னே பயங்கரமாக எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆடி முடிச்சதுக்கப்புறமா ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டு தென் திருப்பதி போயிட்டு அங்கேயும் சா சாமி கும்பிடலான்னு ஒரு கால் மணி நேரம் பக்கம் வெயிட் பண்ணோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்கு தான் வந்து கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோம். ஆனோடனே ஒம்பது மணிக்கு தான் தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதனால் வெயிட் பண்ணி ஒரு கால் மணி நேரம் பக்கம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளில வெயிட் பண்ணிட்டோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி நம்ம வந்து மேட்டுப்பாளையம் போயிடலாம், குன்னூர் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுற நேரத்தில் நம்ம சும்மா இருக்க முடியுமா? ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டிஃபன் சாப்பிட்டோம். காலையில் வந்துட்டு பார்த்தோன்னா டிஃபன், மதியத்துக்கு லன்ச்சு, நைட்டு டின்னர் மூணையுமே அங்கேயே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. எப்போதுமே ட்ரிப்பு பிளான் பண்ணி போகிறோம் அப்படின்னா காலையில் வெள்ளனே கிளம்பிட்டோம் அப்படின்னா நைட்டு எட்டு எட்டரைக்குள்ளே வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் ட்ரிப்பு. இந்த தடவை வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நாங்கள் நினச்சோம் சரி இவ்வளோ தூரம் போகிறோம் இல்லையா, ஒரு பதினோரு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போனோம். ஆனால் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னமோ ஆனால் அதுக்கும் மீறி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஆகிப்போச்சு. எங்களை நாங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுக்கே ஒரு ட்விஸ்ட் வச்சிருச்சு. வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு. முத நாள் காலைல ரெண்டு மணிக்கு கிளம்புனோம் சனிக்கிழமை. மறுநாள் காலைல ரெண்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அந்த மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. எல்லாரையுமே சுத்த முடியல. டைமுக்கு எல்லாரையுமே வந்து கீப்பப் பண்ணி கூட்டிகிட்டு வர முடியல. ஏன்னா நம்ம ஒரு பஸ்ஸு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர்னா சமாளிக்கலாம். நூற்றம்பது பேர் ரெண்டு பஸ்ஸு ஒரு குட்டி ட்ராவல்ஸுங்கும்போது எல்லாரையும் ஒன்று சேர்த்து உட்கார வச்சு சாப்பிட வச்சு எல்லாத்தையும் ஒரே இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள சமாளித்து கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப பெரிய டாஸ்க் தான். அதை மேனேஜ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணணும். அதுக்கப்புறமா காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் குன்னூருக்கு. கீழே மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் மேலே ஸ்டார்ட் ஆகும்போது அந்த அந்த கொண்டை ஊசி வளைவு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வளைவு ஸ்டார்ட் ஆனோன்னு நான்லாம் கண்ணை மூடிட்டேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி நான் அதிகம் வளைவு சுற்றி போனது ஏற்காடு தான். போகும்போது எனக்கு ஒன்றுமே பண்ணல. பாப்பாவுக்கு தான் ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸ்லாம் இருந்தது. பட் வாமிட் பண்ணல. நான் வாமிட் மருந்தெல்லாம் கொடுத்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் கீழே வரும்போது அவள் நல்லாயிட்டா, எனக்கு ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு. ஆனால் அந்த வாமிட்டிங் வந்துட்டால் கூட நல்லாயிருக்கும். அந்த சென்ஸ் இருக்கும் பாருங்கள், அது ஒரு பெரிய இது கடுப்பாகவே ஆகிடும். அந்த மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு நல்லா நல்லா டைட்டாக கண்ணை மூடிட்டேன். ஆனால் மேலே போக போக செம்மையாக இருந்தது. நாங்கள் மேட்டுப்பாளையம் போன உடனே வெயில், நல்ல வெயில். என்னடா இது இவ்வளோ மழை கிளைமேட்லேயும் நம்ம ஏரியா குளிருது, இங்கே வந்து பார்த்தா இப்படி வெயில் அடிக்குதே, வேர்க்குதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மேலே ஏற ஏற பார்த்தோன்னா எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவுக்கு ஜில்னஸ் காற்று உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர குளிராக இருந்தது. குழந்தைங்களுக்குலாம் கையெல்லாம் பயங்கர ஜில்லுன்னு ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் இவங்களும் சொட்டர் எடுத்துகிட்டு போய் குல்லா எடுத்துகிட்டு போய் எதுவுமே போடலை. வேண்டாம் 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 அந்த மாதிரி போயிட்டாங்க. ஆனால் நான் அங்கே வெயிலாக இருந்தாலும் நம்ம ஏரியாவில் வந்து மழை கிளைமேட்டாக தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்ன வரைக்குமே மழை கிளைமேட்டாக தான் இருக்குது, புயல் உருவாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னன்னு தெரியல. நல்லா இருந்தது. ஆனால் மேலே ஏற ஏற வளைவுகள் நல்லா அந்த பச்சை பசேர்னு அந்த மேகங்கள்லாம் வந்து அந்த மலை ஓரத்தில் இருக்கிறது. அதுக்கப்புறம் நிறைய அருவிகள் அங்கங்கே தண்ணி கொட்டிகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ கவர் பண்ணலான்னு பார்த்தேன். பட் வந்து என்னால் எடுக்க முடியல. ஃபோனை வச்சுருப்போமா, திடீர்னு சவுண்டு தண்ணி சவுண்ட் கேட்கும். ஃபோனை ஆன் பண்ணுறதுக்குள்ள அருவி போயிடும். அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இந்த டேர்னிங் கிட்ட எங்கேயுமே பஸ்ஸை நிறுத்தி நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ முடியல. எப்படா போய் சேருவோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒன்றுமே பண்ணலை. பார்க்கும்போது இங்கேருந்து பாருங்களேன், அந்த குட்டி குட்டியாக வீடுங்க, அந்த தேயிலை கார்டன் அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு வழியாக நாங்கள் மேலே ஏறிட்டோம். மேலே ஏறுற ஸ்டேஜ், அதாவது ரீச் ஆகிற இடத்துல தான் எங்களுக்கு ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே நாங்கள் இறங்கிட்டோம். தென் திருப்பதி முடித்த கையோடு நாங்கள் போன இடம் எது அப்படின்னு பார்த்தோன்னா சிம்ஸ் பார்க்கு தான் போனோம். அங்கே வந்து பெருசாக எந்த அளவுக்கும் இல்லை. ஆனால் வந்து கார்டன் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நம்ம மேட்டூர் பார்க்கில் எப்படி ஒரு ரெண்டு ஊஞ்சல் சர்க்கிள் அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. அதுலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா போட்டிங் வச்சுருந்தாங்க. அது ஒரு தான் பெரிய விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. இந்த தேயிலை கார்டனில் வந்து நம்ம அந்த இலை பறிப்போம் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி தானே காஸ்டியூம் போட்டு அவங்க பறிப்பாங்க. அதே மாதிரி நமக்கும் சரி சில்ட்ரன்ஸ்க்கும் சரி காஸ்டியூம் போட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைங்களாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு எடுக்கலான்னு தோணுச்சு. சரி அந்தளவுக்கு வேண்டாம், அட்லீஸ்ட் வந்ததுக்கு ஞாபகார்த்தத்துக்குனாவது ஏதாவது ஒரு கிளாஸ் போட்டு கேப் போட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கு அவள் கோஆப்ரேட் பண்ணவே இல்லை. போ உனக்கு ஃபோட்டோஸே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டோம். கீழே வர வர லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சு அப்படிங்கவும் சரி சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த பூவை பார்க்கும்போது பார்த்தா ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் பெரிய மரமாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரோஸ் மாதிரியே தான் இருந்தது, ரோஸாகவே தான் இருந்தது. ஆனால் வந்து இலைகள்லாம் பார்த்தா நார்மல் இலைகள் மாதிரி இருந்தது. அந்த புங்க மரம் இலைகள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இது ரோஸ் செடியா ரோஸ் மரமா, என்னது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி அந்த மரத்தை பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் போட் ரைடிங் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அத்தனை போட் இருக்குது. அத்தனை போட்டுமே வந்து வேலை பார்க்குறாங்களாம், பெயிண்ட் அடிக்கிறாங்களாம். நம்ம நேரமோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் ஒரே ஒரு போட் தான் இருந்துச்சு. சரி அதுக்குனாவது போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கும் ரெண்டு டீம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதை முடிச்சுட்டு மூணாவது அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன் நான். சரி அது வரைக்கும் பாப்பாங்களை கொஞ்சம் இந்த மாதிரி விளையாட விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட்டுட்டு இருந்தேன். இவளை இதில் உட்கார வச்சா அதில் போகிறேங்கிறா, அதில் உட்கார வச்சா இதில் போகிறேங்கிறா. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி போச்சு. ஒரு இடத்துல உட்காந்து விளையாடுறா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இங்கே வேணாம் அங்கே போகலாம் அப்படின்னு எனக்கு கூப்பிட்டு போயிட்டான். கடைசியில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருந்தாங்க. இவளை நான் ஒரு பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் இங்கே இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ தூரத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பாப்பா கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா போட்டிங் கிட்ட வந்து கொஞ்சம் கும்பல் கம்மியான மாதிரி இருந்துச்சு. சரி போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனால் போட்டிங் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு ஆளுக்கு, டென் மினிட்ஸ் தான். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போனால் காலில் வந்து பெடல் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி நம்மளால் அந்த இது சரௌண்டிங் சுற்றிட்டு வரணும், அவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் மட்டும் போயிட்டு நாங்கள் குடு குடுன்னு ஓடி வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்மளால் அங்கே இருக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப டயர்டாயிடுச்சா, சரி ஓகே நம்ம வந்து பஸ்ஸுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அப்போ தான் சொன்னாங்க இங்கே சாக்லேட் ஃபேக்ட்ரி இருக்குது, போய் சாக்லேட் வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கோங்க அப்படின்னாங்களா. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டார்க் சாக்லேட்டு அந்த மாதிரி கொஞ்சம் இந்த இந்த சாக்லேட் பேர் என்னென்னு எனக்கு தெரியல. அப்புறம் அது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஊட்டி போயிட்டு டீ தூள் வாங்காம வருவோமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஊட்டிக்கே நாங்கள் போகலை, இருந்தாலும் நம்ம குன்னூர் வரைக்கும் போனால் கூட அந்த டீ தூள் வாங்கணும்ல, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பும் போதே மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. அப்போயே சொல்லுவாங்க, ஊட்டியில் வந்து மழை வந்து அடிக்கடி தூறிட்டே இருக்கும், நச நசன்னு இருக்கும், டென்ஷன் ஆகும் அப்படிம்பாங்க. எங்களுக்கு அது அப்போ கூட தோணலை, இப்போ தான் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு ஒரு டைம் தானே மழை தூறுது, ஜில் கிளைமேட்டுக்கு அந்த மழை பார்க்கும்போது நாங்கள் ரசிச்சுக்கிட்டே தான் வந்தோம். என்ன ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னா, குன்னூர் வரைக்கும் போயிட்டு நாங்களால் வந்து ஊட்டி போக முடியல. இது எப்படின்னா வாய் கெட்டினது கை கெட்டாமல் போயிடுச்சு அப்படி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. சரி ஓகே, நம்ம இன்னொரு நாள் அதுக்கான நேரகாலம் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். வரும்போது சரி நைட்டு டின்னரை முடிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கேயே சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தோம். என் கால்லாம் பாருங்களேன் பணியாரம் மாதிரி வீங்கி போயிடுச்சு. இது வடி இன்னும் ரெண்டு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தூங்கணும். இனிமேல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த அது என்ன பண்ணுறோங்கிறத நான் அடுத்த விலாகில் சொல்கிறேன். அது வரைக்கும் பாய்.